வணக்கம். இன்றைய செய்திகள். முதலீடு குறித்து வெள்ளை அறிக்கை கேட்டால் அமைச்சர் டி ஆர் பி ராஜா வெள்ளை காகிதத்தை காட்டுகிறார். திமுக ஆட்சி வெற்று விளம்பர ஆட்சி என்பதை வெள்ளை காகிதத்தை காட்டி அவர் நிரூபித்து விட்டார் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அதிமுகவில் ஒருங்கிணைப்புக்கான கோரிக்கை வலுப்பெற்று வருகிறது. அது குறித்து கட்சியில் இருக்கும் மூத்த தலைவர்கள் மற்றும் நண்பர்கள் என்னிடம் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டுதான் உள்ளனர். அவர்கள் யார் என்பதை இப்போது வெளியே சொல்ல முடியாது, அது சஸ்பென்ஸ். ஆனால் இதுநாள் வரை ஒருங்கிணைப்பு குறித்து நான் சொன்ன கருத்துக்களுக்கு எதிர்கருத்துக்களை யாரும் கூறவில்லை. அப்படி இருக்கும்போது என் கருத்து தானே அனைவருடைய கருத்தாக இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் தவிர முன்னாள் அமைச்சர்கள் என்னிடம் பேசினரா என்பது குறித்தும் சொல்ல முடியாது. சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் ஒருங்கிணைப்பு பணிகள் விரைவில் முடிவுக்கு வரும். அமித்ஷா தவிர வேறு டெல்லி தலைவர்களை இப்போதைக்கு சந்திக்கும் எண்ணம் தனக்கு இல்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேசியுள்ளார். கூட்டணி எல்லாம் தேர்தல் நெருக்கத்தில் தான் முடிவாகும். தேர்தலுக்கு இன்னும் காலம் அதிகமாக உள்ளது. கடைசி நேரத்தில் புதிய கட்சிகள் பலவும் அதிமுக கூட்டணிக்குள் வரலாம். தற்போது இருக்கிற கூட்டணி கூட பிரியலாம். எதுவும் நடக்கும் என்பதற்காக இதை சொல்கிறேன். திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையேதான் போட்டி என்பதை நாங்களும் ஏற்கிறோம். இரண்டாம் இடத்திற்கு இரு கட்சிகளுக்கும் இடையே போட்டி, அதைத்தான் நடிகர் விஜய் சொல்லி வருகிறார். இரு கட்சிகளில் எந்த கட்சி எதிர்கட்சியாகும் என்பது தேர்தலுக்கு பின்பு தெரிந்துவிடும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு பேசியுள்ளார். பதிவு முடிந்த பத்திரங்களை விதிகளுக்கு மாறாக சார்பதிவாளர்கள் முடக்கி வைப்பதாக புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் ஐநூற்று எண்பத்தி ஏழு சார்பதிவாளர் அலுவலகங்கள் வாயிலாக சொத்து விற்பனை உள்ளிட்ட பத்திரங்கள் பதிவாகின்றன. இந்த பத்திரங்கள் பதிவு முடிந்ததும் ஸ்கேன் செய்து சில மணி நேரத்திற்குள் திருப்பி கொடுக்க வேண்டும். கடந்த சில ஆண்டுகளாக இதுவே நடைமுறையாக உள்ளது. குறிப்பாக பதிவு முடிந்ததும் சொத்து வாங்கியவரிடம் பத்திரத்தை கொடுத்து அவரிடம் ஒப்புகை பெற்று அதை குறிப்பேட்டில் சேர்க்க வேண்டும். இதில் கட்டட கள ஆய்வு அவசியமாக உள்ள நிகழ்வுகளில் ஒரு வாரம் வரை பத்திரத்தை திருப்பிக் கொடுக்க தாமதமாகும். மற்ற பத்திரங்களை பொறுத்தவரை அதை இருப்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பதிவு முடிந்த பத்திரங்கள் திரும்ப கொடுக்கப்பட்ட விவரங்கள் தொடர்பாக வாராந்திர மற்றும் மாதாந்திர அறிக்கையை பதிவுத்துறை தலைவருக்கு அனுப்ப வேண்டும். இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருந்தும் சில இடங்களில் பதிவு முடிந்த பத்திரங்களை சார்பதிவாளர்கள் முடக்குவதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்து பொதுமக்கள் கூறும்போது, வீடு உள்ள சொத்து பத்திரங்களை பதிவு செய்தால் அதை திருப்பிக் கொடுப்பது போன்று ஒப்புகை பெறும் சார்பதிவாளர்கள் முதலில் ஓரிரு நாளில் வாங்கிக் கொள்ளுமாறு சொல்கின்றனர். அதன்படி சென்றால் பத்திரத்தை தராமல் மீண்டும் மீண்டும் அலைக்கழிக்கின்றனர். இப்படியே பதினைந்து நாட்கள் கடந்த நிலையில் வாக்குவாதம் செய்தால் உங்கள் பத்திரத்தின் கட்டட மதிப்பில் வேறுபாடு உள்ளது, நீங்கள் கூடுதலாக அறுபத்து ஓராயிரம் ரூபாய் கட்ட வேண்டும் என்று சார்பதிவாளர்கள் சொல்கின்றனர். அதற்கான நோட்டீஸ் தருமாறு கேட்டால் அதற்கும் ஓரிரு நாட்கள் கழித்து வரச் சொல்கின்றனர். அப்போது ஆவண எழுத்தர் வாயிலாக பேரம் பேசுகின்றனர். இதற்கு சம்மதிக்காவிட்டால் பத்திரம் கிடப்பில் போடப்படுகிறது என்றும் பொதுமக்கள் கூறியுள்ளனர். ராமேஸ்வரம் விமான நிலைய திட்டத்திற்காக அடையாளம் காணப்பட்டுள்ள இடங்களில் சாத்தியக்கூறு ஆய்வு செய்ய இந்திய விமான நிலையங்களின் ஆணையத்திற்கு கடிதம் எழுதுமாறு தமிழக அரசை டிட்கோ எனப்படும் தமிழக தொழில் வளர்ச்சி நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோவில் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு பிற மாநிலங்கள் மற்றும் நாடுகளைச் சேர்ந்த பலர் வருகின்றனர். சாலை, ரயில் மார்க்கமாக மட்டுமே ராமேஸ்வரம் செல்ல முடியும் என்பதால் சுற்றுலா பயணியரின் பயண நேரம் அதிகமாகிறது. எனவே சுற்றுலா பயணியர் வருகையை அதிகரிப்பதுடன் பொருளாதாரத்தை மேம்படுத்த அம்மாவட்டத்தில் ராமேஸ்வரம் விமான நிலையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. தெற்கு ரயில்வேயில் பணியாற்றி வரும் ஐநூற்று முப்பது கடைநிலை ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி டிஆர்இயூ சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தெற்கு ரயில்வேயின் கீழ் பல்வேறு பிரிவுகளில் ஐநூற்று முப்பது பேர் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கடைநிலை ஊழியர்களாக பணியாற்றி வருகின்றனர். பணி நிரந்தரம் செய்யாததால் பதவி உயர்வு உள்ளிட்ட சலுகைகள் கிடைப்பதில்லை. எனவே அவர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரி டிஆர்இயூ எனப்படும் தட்சிண ரயில்வே ஊழியர்கள் சங்கம் சார்பில் சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். சென்னை உட்பட நான்கு மாவட்டங்களில் அரசு அலுவலகங்களில் நாற்பது மெகாவாட் அளவுக்கு மேற்கூரை சூரிய சக்தி மின் நிலையங்களை தமிழக மின் வாரியத்தின் துணை நிறுவனமான பசுமை எரிசக்தி கழகம் அமைக்க உள்ளது. தமிழகம் உட்பட நாடு முழுவதும் சுற்றுச்சூழலை பாதிக்காத சூரிய சக்தி காற்றாலை மின் பயன்பாட்டை மத்திய அரசு ஊக்குவித்து வருகிறது. தமிழகத்தில் தனியார் நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் போன்றவற்றை போன்றவை கட்டடங்கள் மேல் மேற்கூரை சூரிய சக்தி மின் நிலையங்களை அதிகம் அமைத்து வருகின்றன. எனவே அரசு அலுவலகங்களிலும் இந்த மின் நிலையத்தை அமைக்கும் பணியில் பசுமை எரிசக்தி கழகம் ஈடுபட்டுள்ளது. முதல் கட்டமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் உள்ள அரசு அலுவலகங்களில் இடவசதியை பொறுத்து நூறு கிலோவாட், ஐநூறு கிலோவாட் என ஒட்டுமொத்தமாக நாற்பது மெகாவாட் அளவுக்கு மேற்கூரை சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்கப்பட உள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் டோனாவூர் அரசு உதவி பெறும் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு மாணவன் சக மாணவனை அரிவாளால் வெட்டியுள்ளார். அதனை தடுத்த இன்னொரு மாணவனுக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் ஏர்வாடு அருகே டோனாவூரில் அரசு உதவி பெறும் சி எஸ் ஐ கிறிஸ்துவ டயோசீசன் நிர்வகிக்கும் வாக்கர் இருப்பாளர் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. அங்கு ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவர் ஒருவர் வகுப்புக்கு பான்பராக் பாக்கெட் கொண்டு வந்துள்ளார். இதனை பார்த்த சக மாணவர் மற்ற மாணவர்களிடம் கூறியதால் சர்ச்சை ஏற்பட்டது. இருவருக்கும் இடையே வகுப்பில் வாய் தகராறு ஏற்பட்டது.
இதையடுத்து பள்ளியில் வழிபாடு முடிந்து வகுப்புகளுக்கு இதையடுத்து மறுநாள் பள்ளியில் வழிபாடு முடிந்து வகுப்புகளுக்கு செல்லும் போது ஒன்பதாம் வகுப்பு மாணவர் சக மாணவனின் முதுகில் அரிவாளால் வெட்டியுள்ளார். மாணவனுக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அதனை தடுத்த இன்னொரு மாணவனுக்கும் கையில் அரிவாள் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. அரிவாளால் வெட்டிய மாணவனை பிடித்து ஏர்வாடி போலீசாரிடம் ஆசிரியர்கள் ஒப்படைத்துள்ளனர். காயமுற்ற மாணவனை ஏர்வாடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு முதுகில் ஆறு தையல்கள் போடப்பட்டன. பின்னர் அவர் தங்கியிருக்கும் தனியார் விடுதிக்கு அவர் அனுப்பி வைக்கப்பட்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.